ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதத்தினுடைய மீதம் இருக்கக்கூடிய 15 நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களானது உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகநிலைகள் வந்து சரியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா போதும், எல்லாமே நமக்கு வந்து கூடி வரும். அதே அந்த கிரகம் சரியான இடத்துல இல்லை அப்படின்னா எல்லா பாதிப்புகளுமே நம்மளை தேடி வரும். நம்ம ஒதுங்கி தான் போனாலுமே கூட நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரகங்கள் தான். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அந்த கிரகம் ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு மாதிரி வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அந்த வரிசையில் இந்த ஜூலை மாதத்தினுடைய மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 17ஆம் தேதி அன்னைக்கு கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்குங்க. அதாவது இன்னைக்கு 17ஆம் தேதி 7/2025 இந்த டைமில் பார்த்தீங்கன்னா புதன் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதுக்கப்புறம் 26ஆம் தேதி அன்னைக்கு கலசரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. 29ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதாவது விருச்சிக ராசி நேயர்களுடைய கிரக சூழ்நிலைகள் இப்படித்தாங்க இருக்குது. இதனுடைய அடிப்படையில் தான் மீதம் இருக்கக்கூடிய நாட்களை வந்து கடந்து வர போகிறாங்க. விருச்சிகம், விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிய இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றங்களானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய ஜூலை மாதம் இந்த மாத ராசிநாதன் செவ்வாய் விருச்சிக ராசி நேயர்களே உங்களுடைய ராசியே பார்க்குறாருங்க. ஸோ இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளானது கிடைக்கும். மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து கூடி உங்களுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. உங்களுடைய முயற்சிகளில் அப்பப்போ சின்ன சின்ன தடைகளை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே கூட அந்த முயற்சியை நீங்கள் கைவிடாமல் தொடர்ந்து செய்யணும். உங்களை பற்றி உங்களுடைய குடும்பத்தார் புரிஞ்சுக்கிட்டு உங்களை அனுசரணையாக வந்து நடந்துப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. அதாவது நடக்கக்கூடிய தடைகளை எல்லாம் முறியடித்து காரிய வெற்றிகளை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே வந்து பெருகி தான் காணப்படும். ஏதாவது ஒரு காரணத்தினால குடும்பத்தை விட்டு பிரிந்து போன ஒருவர், அந்த நபர் மீண்டும் இப்போ வந்து இணைய போகிறாங்க. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு பாசம் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுமே மிக அம்சமாகவே வந்து அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. ஸோ கவலைப்படாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். ஸோ அதனால் எதுவுமே வந்து நடக்காது அப்படின்னு நெகட்டிவாக மட்டும் யோசிக்காதீங்க. எதுக்கும் முயற்சி செய்யறதுக்கும் தயங்கக்கூடாது. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் காலம் நேரம் எல்லாமே வந்து கூடி வந்திருக்கு. இந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் நினச்சபடியே நடத்தி முடிக்கிறதுக்குரிய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே இருக்கணும். அப்போ தான் அது வெற்றியில் போய் முடிவடையும். மேலும் உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் வந்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மேலதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் நீங்கள் அனுசரணையாக நடந்துக்கணும். இப்படி நீங்கள் செயல்படும் பொழுது உங்கள் கூட வேலை செய்யக்கிட்டவங்கள்ட்ட இல்லைன்னா மேலதிகாரிகள்கிட்ட எல்லாத்திட்டையுமே நல்ல பேர் வாங்க முடியுங்க. தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஏன்னா கடந்த காலத்தை விட இப்போ உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாகவே இருக்குது. வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், கூடுதலாக உழைக்கணும், கடுமையான முயற்சிகளை வந்து நம்ம கொடுக்கணும். அப்படி செய்யும் பொழுது நம்மளுடைய தொழில் நல்ல வளர்ச்சி அடையும், லாபமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதுசாக உங்களுக்கு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாக அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய அனுகூலங்கள் இருக்குது. எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகளானது நீங்க ஆரம்பிக்கும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும். இதனால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான வெற்றிகளும் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ வெற்றிக்கும் பாராட்டுக்கும் எந்த விதமான குறைவுமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாதுங்க. அடுத்தபடியாக அரசியல்வாதிகள், சமூக நல சேவகர்கள் எல்லாருமே வந்து சிறப்பான ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதி நாட்களானது இருக்குது. வம்பு வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். ஸோ அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தேடி ஏதாவது வம்பு வந்தால் கூட அதை நீங்கள் பொருட்படுத்திக்காதீங்க. ஏன்னா அது உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. இது வரைக்கும் கைவிட்டு போன சொத்துக்களை நினைத்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலையை விட்டுருங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் அந்த சொத்துக்கள் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது உங்களை ஏமாற்றி எடுத்துக்கொண்டு போன விதமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை தேடி மீண்டும் வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் அப்படிதாங்க. அவங்கள அவங்கள போக்கிலே விட்டு பிடிங்க. எதையும் வந்து நீங்கள் சொல்லி அவங்கள திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறது இந்த டைமில் செல்லுபடியே ஆகாது. கொஞ்சம் விட்டு பிடிக்க வேண்டிய ஒரு காலம்தான். அப்போ தான் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பொறுப்பானது ஏற்பட்டு படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு அவங்க போக்கிலே வந்து விட்டு பிடிங்க. இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா விருச்சிக ராசியுடைய நேயர்கள் எல்லாருக்குமே ஒரே ராசியும் நட்சத்திரமும் இருக்கிறது கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரங்கள் மாறுபாடு அடையும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதத்தை உடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதியில் பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவங்கெல்லாம் இப்போ உங்களை விட்டு தானாகவே வந்து விலகி போயிடுவாங்க. தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. போட்டிகள் எதுவும் இருந்தது அப்படின்னா கூட எல்லாமே நீங்கிடும். நல்ல ஒரு வியாபாரம் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வியாபாரத்துக்கு பக்கபலமாக ஒருவருடைய உதவி நிச்சயம் வந்து கிடைக்க போகுது. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவராக தான் இருக்க போகிறாங்க.
மேலும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் சாதுரியமாக நடந்துக்கோங்க. உங்களுடைய சாதுரியமான பேச்சால் மேல் அதிகாரிகளே வந்து இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கிடைக்கும். நிறைய பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக அனுசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைங்களுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபடக்கூடிய ஒரு நேரம். விருந்தினர்களுடைய வருகையும் இருக்கும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷங்களை இழந்திருக்கக்கூடிய நிலையில தான் வாழ்க்கையானது ஓடிட்டு இருக்கு. இனி பார்த்தீங்கன்னா சந்தோஷம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. அதாவது விருச்சிக ராசி நேர்களில் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணமானது தடைப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த டைமில் சாதகமாக நடக்கும். ஸோ அதற்குரிய முயற்சிகளை எடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வீண் விவாதங்கள் கூட ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. பேச்சில் கவனத்தை வந்து கடைப்பிடிங்க. கேட்டையின் நட்சத்திரத்தை உடைய விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய மீதம் இருக்கக்கூடிய இறுதி நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதுரியமாகவே இருக்குங்க. சாதுரியமான பேச்சால் நிறைய ஆதாயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. பணவரவும் அதே போல் நல்லாவே இருக்குது. காரிய தடைகள் எல்லாமே நீங்கி செல்வங்களானது சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஸோ உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கு இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கையினுடைய தரம் உயர வந்து நீங்கள் ஒரு சில முயற்சிகளை வந்து எடுக்கணும். அப்படி ஒருவேளை அதுக்காக நீங்கள் முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். நெருக்கமானவங்களோட மகிழ்ச்சி உங்களுடைய நேரத்தை கழிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்ல மாற்றங்கள் தான் இந்த ஜூலை மாதத்தினுடைய மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல வழிகளை தாங்க காட்டியிருக்கு. அதோடு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மென்மேலும் இன்னும் சிறப்பாக இருக்க கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரமும் வந்து செய்துக்கோங்க. பொதுவாக ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு பரிகாரம் செய்கிறதா இருந்தாலுமே முதல்ல நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அப்போ தான் வந்து அதுக்கான பலன்களை நம்மளால் வந்து பார்க்க முடியும். கிரக மாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி என்னன்னா இறை வழிபாடும் இறைவனுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனைகளும் பரிகாரங்களும் தான். ஸோ அதனால் அதில் நம்ம முழுமையான நம்பிக்கை வந்து வைக்கணும். இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி நேயர்களை நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போங்க. அந்த முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான 9 முறை வலம் வந்து ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து சொல்லிட்டே வாங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது தைரியத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மென்மேலும் இது வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நம்பிக்கை இல்லாதவர்கள்ட்ட மட்டும்தான் எதுவுமே வந்து சாத்தியமாகாதுங்க. முடியும் அப்படின்னு எல்லாத்தையும் நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். ஸோ அதுக்காக ஒரு சில கால தாமதங்கள் ஆகலாமே தவிர எந்த ஒரு செயல்பாடும் நடக்காமல் போகிறது கிடையாது.
ஸோ இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசினியர்களுக்கு ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கோங்க. மேலும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 22, 23, 24 இந்த 3 நாட்கள் வந்து இருக்குங்க. பொதுவாக சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விதமான புதுமையான முயற்சிகளையும் எடுக்கக்கூடாது. அதே போல் வண்டி வாகன பயணங்களை தவிர்க்கிறதும் ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டங்களில் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் எச்சரிக்கையாக இருந்து செயல்பட்டீங்க அப்படின்னாவே போதுமானது, நல்லதே நடக்கும். இந்த பதிவு விருச்சிகராசினியர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பயனளிக்கக்கூடிய வகையில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே ஆன்மீக ரீதியாக என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. இன்கேஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறும்.